பொதுத்தமிழ் இரண்டாம் தேர்வில் நம்ம முதல் கேள்வி பார்க்குறோம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். இப்படி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம அகர வரிசைப்படி சரியாக எழுதணும். அப்போ நமக்கு ஆன்சர் மூணாவதாக வருது. அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம். அகர வரிசை தெரியும் உங்களுக்கு. அடுத்த கொஷின் போகலாம். பாருங்கிற சொல்லோட வேர்ச்சொல். பாருங்கிற சொல்லோட வினையாளனையும் பெயர் பார்த்தவன். பாருங்கிறது வேர்ச்சொல், அதோட வினையாளனையும் பெயர் பார்த்தவன். வேர் சொல்லை கொண்டு வினையெச்சத்தை உருவாக்கல். தா அப்படிங்கிற வார்த்தையோட வினையெச்சம், தாங்கிற வார்த்தையோட வினையெச்சம் தந்து, தாங்கிற வார்த்தையோட வினையெச்சம் தந்து. வாழ்ங்கிற வார்த்தையோட தொழிற்பெயர் தேர்ந்தெடுக்கணும், வாழ்க்கை. வாழ்ங்கிற வாழ்க்கையோட தொழிற்பெயர் வாழ்க்கை. வந்தான் அப்படிங்கிற வார்த்தையோட வேர்ச்சொல் வா. வந்தான் அப்படின்னாலும் வா, வந்தனன் அப்படின்னாலும் வா. ஓகேவா? வேர்ச்சொல் வந்தனன் வா, வந்தான்னாலும் வா. கொல்லாமை அப்படிங்கிற வார்த்தையோட நமக்கு கிடைக்கிற வேர்ச்சொல் என்ன? கொல். கொல்லாமை அப்படின்னா கொல். இது நமக்கு தே கேள்வியில எதிர்மறை தொழில் பெயரிலிருந்து அப்படின்னு சொல்லி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கொல்லாமை வார்த்தையோட வேர்ச்சொல் என்ன? கொல் தான். கொடுத்தான் அப்படிங்கிற வார்த்தையோட வேர்ச்சொல் நமக்கு கொடு. கொடுத்தான் அப்படின்னா கொடு, கொடுத்தான் கொடு. வெய்யோங்கிற வார்த்தை நமக்கு கொடுக்குற பல சொற்கள் என்ன? ஒரே பொருளில் பல சொற்கள். வெய்யோன் அப்படின்னா பகலவன், பரிதி, ஆதவன், ஞாயிறு. பகலவன், பரிதி, ஆதவன், ஞாயிறு அப்படிங்கிறது தான் வெய்யோங்கிற வார்த்தை தரும் பல சொற்கள். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் இந்த வார்த்தையெல்லாம் நம்ம ஒரே வார்த்தையாக சொல்லணும் அப்படின்னா சொல்லுதல் அப்படின்னு சொல்லலாம். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் இது எல்லாமே சொல்லுதல் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். ஒலி வேறுபாடு இருந்து சரியானதை கண்டுபிடிக்கணும். வானில் வானம் வெடித்தது. வானில் வானம் வெடித்தது. அப்போ இந்த வானில் வானம், வானம்ங்கிறது வான வேடிக்கையே சொல்லியிருக்காங்க. ஏரி ஏரி பொருள் வேறுபாடு நம்ம அறியணும். ஏரிங்கிறது என்ன? மேலே ஏறலாமா? இன்னொரு ஏரி என்ன? குளம். அப்போ சின்ன ரீ, ஏரிக்கு சின்ன ரீ வந்தால் அது குளம், ஏரிக்கு பெரிய ரீ வந்தால் மேலே ஏறுறது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மெர்ச்சன்ட் அப்படிங்கிறவங்க வணிகம் பண்ணுறவங்க. வணிகம் பண்ணுறவங்க தான் யார்? மெர்ச்சண்ட்டாக இருக்காங்க. கடற்பயணம் பண்ணுறதுங்கிறது வாயேஜ், இதையும் தெரிஞ்சுக்கோங்க, வாயேஜ். பண்டம்ங்கிறது வந்து பார்ட்டர், பண்டமாற்று முறைமாங்கல்ல, அப்போ பார்ட்டர் சிஸ்டம். நுகர்வோர் அப்படிங்கிறவங்க கன்சியூமர். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் மிசைல் அப்படிங்கிறதுனா ஏவுறது, ஏவுகணை அப்படிங்கிறது தான் மிசைல். ஏவு ஊர்தி, ஊர்தின்னு வந்துருச்சா? ஏவு உற்பத்தியா, சாரி ஏவு உற்பத்தி அப்படிங்கிறது ப்ரொடக்ஷன் பண்ணுறது. அப்போ ஏவு ஏவுகணை அப்படிங்கிறது தான் மிசைல்.
மின்னணு அப்படிங்கிறது தான் வந்து காமர்ஸ், இ காமர்ஸ் தான் மின்னணு. கடல் மைல் அப்படிங்கிறது நமக்கு அந்த கடலோட கிலோமீட்டர். ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல். பேட்டன்ட் அப்படிங்கிறது காப்புரிமை. காப்புரிமை அப்படிங்கிறது தான் பேட்டன்ட். செக் பண்ணிக்கலாம், காப்புரிமை. ஆவணம் அப்படிங்கிறது டாக்குமெண்ட். டாக்குமெண்ட்டு தான் ஆவணம். நோயாளிங்கிறவங்க பேஷண்ட், பெற்றோருங்கிறவங்க பேரண்ட்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஈஸியாக தான் இருக்குது. பேட்டன்ட் அப்படிங்கிறது ஆவணம் இல்லை, காப்புரிமை. மரபு பிழை நீக்கி எழுதணும். நேற்று தென்றல் காற்று அடித்தது. நேற்று தென்றல் காற்று அடித்ததுங்கிறதுக்கு மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று வீசியது அப்படிங்கிறது தான் கரெக்டு. அடித்ததுன்னு வராது, வீசியது. சரியான வினை மரபை நம்ம கண்டுபிடிக்கணும். கயல் பானை, பானைன்னு வந்துட்டாலே வனைய. அப்போ பானை அப்படின்னு வந்துட்டா என்ன? பானை வனைய கற்றுக்கொண்டாள். கயல் வந்து பானை வனைய கற்றுக்கொண்டாள். அடுத்தது சந்திப்பிழை நீக்குக. சந்திப்பிழையை நான் ஆன்சர் ரிவீல் பண்ணிடுறேன், ரீட் பண்ணிக்கோங்க. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம அறிவு எப்படி இருக்கணுமா? வானை தொடும் அளவிற்கு இருக்கணும். அப்போ அறிவு இடத்துல அவங்க வைக்கல. எங்கே வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க? வானை, இங்கே இத்து வரும், வளர்த்து இக்கு வரும். இங்கே ரெண்டு மட்டும் தான் மிஸ்டேக்காக இருக்குது. மற்ற எல்லா சென்டென்ஸ்லையுமே இது ஒன்று மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். முருகு அப்படிங்கிற சொல்லோட பொருந்தாததை கண்டுபிடிக்கணும். முருகு அப்படிங்கிற சொல்லோட பொருந்தாததை நம்ம கண்டுபிடிக்கணும். என்னது பொருந்தலை? மலை அப்படிங்கிறது மட்டும் தான் பொருந்தலை. அப்போ முருகுனா தேன், மனம், அழகு, இது மூணுமே பொருந்தது. மலை அப்படிங்கிற வார்த்தை மட்டும்தான் பொருந்தலை. குற்றிய லுகரத்தோடு பொருந்தாத சொல். குற்றிய லுகரத்தோடு பொருந்தாத சொல் அது அப்படிங்கிறது மட்டும்தான் குற்றிய லுகரத்தோட பொருந்தலை. அரசு எய்து மூழ்கு மார்பு, இதில் பொருந்தாத சொல். அரசு எய்து மூழ்கு மார்பு, இதில் பொருந்தாத சொல் நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ அரசு அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு பொருந்தலை, மற்ற எல்லாமே பொருந்தி வருது. இந்த கொஷின் ஏன் பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருபத்தி ஓராவது கேள்வி உங்களுக்கு கமெண்ட் கொஷின். இருபத்தி ரெண்டு, நல்கும் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறி. நல்கும்னா என்ன? கொடுக்கறதா? அப்போ நல்கும் அப்படிங்கிறது என்ன நமக்கு? கொடுக்கும் அப்படிங்கிறது இதோட பொருள். நல்கும்னா கொடுக்கும், இல்லாட்டி தரும் அப்படிங்கிறது பொருள். நமக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ கொடுக்கும்க்கு எதிர்ச்சொல் தராது, தராதுதான் எதிர்ச்சொல். ஊக்கம் அப்படின்னா என்ன? நமக்கு ஒரு தெளிவு கொடுக்கறது, ஒரு தைரியம் கொடுக்கறது ஊக்கம். அதோட எதிர்ச்சொல் என்ன நமக்கு? சோர்வு. நீக்குதல் அப்படிங்கிற வார்த்தையோட எதிர்ச்சொல். நீக்கிறதுனா என்ன பண்ணணும்? சேர்க்கணும். நீக்கிறதுனா சேர்க்கணும். இன்புற்று ப்ளஸ் இருக்க, இன்புற்றிருக்க. இன்புற்று ப்ளஸ் இருக்க, இன்புற்றிருக்க. ஓகேவா?
இருபத்தி ஆறு பிரித்தெழுதணும். படிப்பறிவு அப்படிங்கிறத பிரித்தெழுதுனா நமக்கு என்ன கிடைக்கும்? படிப்பு ப்ளஸ் அறிவு. இருபத்தி ஏழு அமுதென்று. அமுதென்று பிரித்தெழுதணும். அமுது ப்ளஸ் என்று. அமுது ப்ளஸ் என்று அப்படிங்கிறது தான் அமுதென்று. அடைப்புக்குள் இருக்கிற சொல்லை வந்து நம்ம தகுந்த இடத்துல போடணும். இயற்கையோடு.
விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது. நடித்தல் அப்படிங்கிறத நம்ம சரியாக போடணும். உழவர்கள் நாற்று நடித்தல்னு வராது. ஒரு நடித்தல் நாடகம் பார்க்கிறார் வராது. நடித்தல் அவரை மிஞ்ச, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. இங்கே நமக்கு நடிப்பில் அப்படின்னு வேணால் வரும். நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் இல்லை அப்படின்னு வரலாம். உழவர்கள் நாற்று நட்டனர்னு வரும். ஒரு டேஷ் நாடகம். அப்போ வந்து பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. படி அப்படிங்கிற வேர் சொல்லிலிருந்து நம்ம கிடைக்கிற தொழில் பெயர் என்ன? படி அப்படிங்கிற தொழில் பெயர் படித்தல். ஸோ தள்ளுன்னு முடிஞ்சிருக்கு, படித்தல் அப்படிங்கிறது தான் சரியாக வரும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பினார். அதனால்னு வராரு. ஏனா because அவர் வந்து எளிமையை விரும்பியிருக்காரு. ஏனெனில் அப்படின்னா because. புதுசாக படிக்கிறவங்களுக்காக தான் இங்கிலீஷில் நான் சொல்கிறேன். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். பொருத்தமான இணைப்புச் சொல். நான் உன் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. சாரி, நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. இதுக்கும் நமக்கு ஏனெனில், ஏன்னா நான் கடவுளுக்கு எதிராக எதுவும் பண்ணலை, அதனால் என் உயிரை கொடுக்கறதுக்கு எனக்கு எந்த கவலையும் இல்லை. திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம கேட்க முடியும். சரியான வினா, திருக்குறளை இயற்றியவர் யார்? மெய் என்பதன் பொருள் யாது? சரியான வினா. சரியான வினானா மெய் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு வருமா? யாது அப்படிங்கிறதுக்கு இன்னொன்று என்ன சொல்லலாம்? என்ன அப்படிங்கிறது தான் யாது. அப்போ மெய் என்பதன் பொருள் யாது? காலம் அறிந்து சரியான தொடரை கண்டறி. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். நான் நாளை மதுரைக்கு வந்தேன். நாளைங்கும் போது வருவேன் அப்படின்னு வந்துடும். நான் இன்று மதுரைக்கு வருவேன். இன்றுங்கும்போது வந்தேன் அப்படிங்கிறது வரும். ரெண்டுமே மாற்றி கொடுத்துருக்காங்க. இன்று மதுரைக்கு வந்தேன். நான் நேற்று மதுரைக்கு நேற்று மதுரைக்கு வருவேன் வராது. நமக்கு ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் தான் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. செக் பண்ணிடலாம். நான் நேற்று மதுரைக்கு வந்தேங்கிறத கரெக்டு. நான் நேற்று மதுரைக்கு வருவேங்கிறது தப்பு. முப்பத்தாறு பொருத்தமான காலம் அமையுமாறு எழுது. நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். நாளைக்கு தான் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். சொற்களை இணைத்து புதிய சொல் நம்ம உருவாக்கணும். இதில் நமக்கு சொற்களை இணைத்து தான் உருவாக்கணும். அப்போ விண்வெளி, தமிழ் நூல், எழுதுகோல், மணிமாலை. என்ன வந்திருக்கு? நாலு மூணு ரெண்டு ஒன்று, நாலு மூணு ரெண்டு ஒன்று இருக்குது. நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் ஆப்ஷன் நமக்கு. அப்போ மணி, மாலை, எழுதுகோல், தமிழ், நூல், விண்வெளி அப்படிங்கிறது தான் நம்ம சரியாக இணைய பொருத்தியிருக்கோம். முப்பத்தெட்டு பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கூருக்கே அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறத நம்ம பேச்சு வழக்கில் இருக்க எழுத்து வழக்கில் மாற்றணும். உங்கள் ஊரிற்கே அவனை அவனை கூட்டிக் கொண்டு வருகிறோம். உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிக் கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறதான் சரியாக இருக்குது. அடுத்தது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அப்போ அவனுக்கு மூணு வயசு இருக்கும். அப்பொழுது அவனுக்கு மூன்று வயது இருக்கும். அப்பொழுது அவனுக்கு மூன்று வயது இருக்கும் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்குது. பனி எனும் சொல் உணர்த்தும் இரு பொருள். பனிங்கிற சொல்லுக்கு இரு பொருள் என்ன வரும்? பனினா வேலையை சொல்லலாமா? வேலை. இதில் லா வந்து தப்பாக இருக்குது, இதில் லா வந்து கரெக்டாக இருக்குது. வேலை, பனினா பணிவு. அப்போ நம்ம ஒன்றை வச்சே கண்டுபிடிச்சிட்டோம். நாற்பத்தி ஒன்று இரு பொருள் தருக. கப்பல் அப்படிங்கிறது வங்கம், நாவாய் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இரு பொருள். கப்பல்ங்கிற வார்த்தையோட இரு பொருள் ஒன்று வங்கம், இன்னொன்று நாவாய். நாற்பத்தி ரெண்டு குறில் நெடில். தரம் தாரம். அப்போ தரம் தாரம்ங்கிறது யார்? நமக்கு மனைவியா? அப்போ தரம்னா அதோட தகுதி, தரம்னா தகுதி, தாரம்னா மனைவி. தவறான இணை. தவறான இணை நமக்கு என்ன? கொல், கோல், விடு, வீடு, பனி, பாணி, பெரு, பேரு. இது தப்பாக இருக்குது. இதில் பனி பாணி அப்படிங்கிறது தப்பாக இருக்கா? தவறான இணை. இது ஏன் தவறாக இருக்குது அப்படிங்கிறத நாற்பத்தி மூணாவது கேள்வியை நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. அடுத்து நாற்பத்தி நாலு குறில் நெடில் மாற்றம். கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல். மலையை திரை மழை மறைத்திருக்கிறார். சிலை சீலை. அப்போ சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறார்கள். சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நமக்கு சரியாக இருக்குது. மலை மாலை அலை அதெல்லாம் எதுவும் வராது. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டினார் பெரியார். அதுக்கு காரணம் கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களுக்கிலே அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். ரெண்டுமே நமக்கு சரியாக இருக்குது. கூற்றும் சரி, காரணமும் நமக்கு சரி. இதனால தான் அவர் கல்வி கண் திறந்த காமராசர். அவர் பள்ளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தனால அவர் கல்வி கண் திறந்த காமராசராக அழைக்கப்படுகிறார். ஃபொனாலஜி அப்படிங்கிறது நமக்கு ஒலியியல். மொழியியல் அப்படிங்கிறது நமக்கு லிங்குவிஸ்டிக். நோட் பண்ணிக்கோங்க இதையும். லிங்குவிஸ்டிக் அப்படிங்கிறது மொழியியல். இதழியல் அப்படிங்கிறது வந்து மேகசின் பற்றி படிக்கிறது. ஊடகம் அப்படிங்கிறது மீடியா. நாற்பத்தி ஏழு பிளெயின் அப்படின்னா சமவெளி, பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது வேலி. பிளெயின் அப்படிங்கிறது சமவெளி. நாற்பத்தி எட்டு கலைச்சொற்கள். மிசைல் அப்படிங்கிறது ஒரு ஏவுகணை. இது ரிப்பீட்டட் கொஷினாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. மிசைல் அப்படிங்கிறது நமக்கு ஏவுகணை அப்படிங்கிறது மிசைல். செயற்கைக்கோள் அப்படின்னா சேட்டிலைட்.
ஏவு ஊர்தி அப்படின்னா ராக்கெட், சேட்டலைட்டை எடுத்துகிட்டு போகிற ராக்கெட் தான் ஏவு ஊர்தி. ஏவுதல் அப்படின்னா அதை வந்து செலுத்துறது. நாற்பத்தி ஒம்பது ஹோமோகிராஃப் அப்படிங்கிறது நமக்கு ஒப்பெழுத்து. ஒப்பெழுத்து அப்படிங்கிறது தான் ஹோமோகிராஃப். ஐம்பதாவது கேள்வி பத்தி கொடுத்துருக்காங்க, அதை படித்து நம்ம ஆன்சர் போட போகிறோம். பத்தியை படித்து பார்த்துப்போங்க பார்த்துக்கோங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழ்க்குரியது தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம் பற்றி கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க அதை. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் நமக்கு திருவனந்தபுர நடுவண் நூலகம், கேரளாவில் இருக்க திருவனந்தபுர நடுவண் நூலகம் அப்படிங்கிறது தான். பத்திலேயே ஆன்சர் இருக்கும், ஸோ பயப்பட ஒன்றும் இல்லை. நமக்கு இங்கே பத்தியில் வந்து எங்கே கொடுத்துருக்காங்க, தொடங்கப்பட்ட இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்று பெருமைக்குரிய திருவனந்தபுர நடுவண் நூலகம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பத்தியிலேயே ஆன்சர் இருக்கும், படித்து பார்த்து ஆன்சர் போட போகிறோம். உலகின் மிகப்பெரிய நூலகம், உலகத்திலே ரொம்ப பெருசாக இருக்கிறதுனா அமெரிக்காவில் இருக்க library of Congress, library library of Congress அப்படிங்கிற நூலகம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் நமக்கு சரஸ்வதி மஹால் நூலகம். ஓல்டஸ்ட், ஏஷியாவோட ஓல்டஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு சரஸ்வதி மஹால் நூலகம் அப்படிங்கிறது. அடுத்தது கன்னிமாரா நூலகம் சென்னையில் நமக்கு எங்கே இருக்குது? எக்மோரில் இருக்குது. எழும்பூர் அப்படிங்கிறது தான் எக்மோர், அங்கே நமக்கு கன்னிமாரா நூலகம் இருக்குது. தற்செயலாக ஒரு முறை சென்னை போயிருக்கும்போது நான் அந்த போர்டில் வந்து பார்த்தேன், எக்மோர்னு போட்டுருந்துச்சு. ஸோ எழும்பூர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஐம்பத்தி நாலு உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம். உலகளவிலேயே தமிழ் நூல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே இடம் நமக்கு கன்னிமாரா நூலகம். இங்கே நமக்கு எந்த ஒரு பிரதி வந்தாலும் அங்கே ஒரு காப்பி வச்சுருப்பாங்க. ஸோ உலக அளவில் தமிழ் நூல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிற ஒரே நூலகம் நமக்கு கன்னிமாரா நூலகம் தான். ஐம்பத்தி அஞ்சாவது கேள்வி, கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த இடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு ஓர் ஓர் அலை அவனை தாக்கிற்று, ஓர் அலை அவனை தாக்கிற்று, தாக்கிடுச்சாமா ஓர் அலை, ஒரு அலை வந்து அவங்கள தாக்கியிருக்கு. அப்போ ஒரு அப்படின்னு சொல்லாமல் ஓர் அலை அப்படின்னு சொல்கிறாங்க. பின் வருவனவற்றுள் சரியான தொடர் கொடுத்துருக்கிறதுல எது சரியே அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஓர் வரிசை தான். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது தான் ஒரு நாள். அப்போ இரவு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ஓர் அப்படிங்கிற வார்த்தை வருது. ஒரு அப்படிங்கிறது நமக்கு பகலை வந்து குறிக்கிறாங்க. இது இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின், நிறையா பேப்பரில் ரிப்பீட் ஆயிருச்சு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஓர் அலை அவனை தார்க்கிற்று, ரொம்ப தூய தமிழ் இருக்காங்களா, தாக்கிருச்சு அப்படிங்கிற தாக்கிற்று. ஐம்பத்தி ஏழு கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் வரிசை. ஒரு ஓரில் மொத்தம் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு சு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது, ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. சொற்பொருள் நம்ம சேர்த்தணும். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, சொற்பொருள் பொறுத்துக. சொற்பொருள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சமர் அப்படின்னா போர் பண்ணுறது. இப்போ நாலுங்கிறது ஒரே ஒரு ஆப்ஷனில் தான் இருக்குது, செக் பண்ணிடலாம். சமர் அப்படிங்கிறது நமக்கு போர், கழனிங்கிறது வயல், மரம் அப்படிங்கிறது வீரம், ரொம்ப தைரியமாக இருக்கிறது, ஆழி அப்படிங்கிறது கடல். பார்த்துக்கோங்க, ஈஸியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஐம்பத்தொம்போது மறுபடியும் ஒரு சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. வங்கூல் அப்படிங்கிறது நாவாய் ஓட்டுறவங்க, நீங்கான் அப்படிங்கிறவங்க நாவாய் ஓட்டுறவங்க, வங்கூல் அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு கடைசி ரெண்டு நாலு மூணுன்னு வருது. இங்கே தான் நாலு மூணு இருக்குது, செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு உரு, உருங்கிறது என்ன? அழகு, உருனா அழகு, போல அப்படின்னா பிளக்க, வங்கூலுங்கிறது காற்று, நீங்கான்கிறவங்க நாவாய் ஓட்டுறவங்க.
அடுத்து ஒரு சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. பத்தர், மைஞ்சு, அஞ்சு, அரையர். இதில் போலி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கலாம். ஃபோர் ஒன் டூ த்ரீ நமக்கு என்ன வந்திருக்கு? பந்தர் அப்படின்னா கடை போலி, மைஞ்சு அப்படிங்கிறது முதற் போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையருங்கிறவங்க இடைப்போலி. பன்மை பிழையை நீக்கி எழுதணும். கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி, அரசர்கள் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ செய்தார்கள், நிறையா பேர் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ செய்தார்கள். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் நம்ம கேட்டிருக்காங்க. ஒருமை பன்மை நமக்கு பிழையற்ற தொடர் அப்படின்னா பிழை இல்லாத தொடர் தான் நமக்கு என்ன கேட்டிருக்காங்களா? அப்போ நமக்கு நாலாவது அவன் கவிஞன் அல்லன் அப்படிங்கிறது மட்டும் தான் பிழை இல்லாமல் இருக்குது. அன்று அன்று அல்லன் வந்துச்சுன்னா வராது. கவிஞன் அல்லன் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்குது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். சென்றால் வருமா? சென்றன, சென்றது, சென்றனர். அப்போ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு சரியாக இருக்குது. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். எவ்வளவு அழகான மலர், எவ்வளவு அழகான உணர்ச்சி பொங்க சொல்கிறாங்களா? எக்ஸ்கிளமேட்டரி மார்க் கொடுத்துருக்காங்களா? ஆச்சரியக்குறி. அப்போ இது ஒரு உணர்ச்சி வாக்கியம். அடுத்து கூட்டு பெயரை ஆடு ஆ அப்படின்னு என்ன சொல்லுவோம்? ஆ மந்தைன்னு போட்டுறக்கூடாது. மாடோ ஆடோ வந்தால் தான் மந்தை வரும். ஆ வந்திருக்கனால ஆணிரை, ஆணிரை கவர்தல் படிச்சிருப்பீங்க, ஆணிரை கவர்தல். அடுத்து கூட்ட பெயர். வீரருங்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? வீரர் வந்து ரொம்ப திரளாக போவாங்க. வீரர் என்ன பண்ணுவாங்க? ரொம்ப படையாக அப்படியே திரண்டு போவாங்களா வீரர்கள்? அப்போ வீரர்கள் வந்தால் அதுக்கு கூட்டுப்பெயர் படை. வீரர்கள் கூட்டுப்பெயர் படை. சொற்களின் கூட்டுப்பெயர் தென்னை அப்படிங்கிறத சொல்லுவோம். தென்னந்தோப்புன்னு சொல்லலாமா? தென்னந்தோப்பு. தென்னங்காடெல்லாம் வருமா? வரா, தென்னந்தோப்பு. அடுத்து பொருந்தா இணை கண்டறியணும். செய் வயல். இதுக்கு என்ன வரும்? செய் வயல், வரை மலர், தாள் முயற்சி, மஞ்சு மலை. இதுக்கு பொருந்தாத இணை நமக்கு கேட்டிருக்காங்க. மஞ்சு மலை அப்படிங்கிறதான் பொருந்தலை. இதுவுமே ரிப்பீட்டட் கொஷின். ஒரு மூணு நாலு கொஷின் பேப்பர் நம்ம வந்து பார்த்துருக்கோம். மஞ்சு மலை மட்டும்தான் பொருந்தலை, மற்றெல்லாம் பொருந்தி வந்திருக்கு. எப்படி பொருந்தி வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட் வந்து நானும் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டிருக்கேன், அந்த இலக்கணம் எப்படி வந்தது அப்படின்னு. அறுபத்தி எட்டாவது வந்து உங்களுக்காக நான் கொடுத்துருக்கேன். இது எனக்கு தெரியும் எப்படி பொருந்தலை அப்படின்னு. நீங்கள் வந்து எப்படி பொருந்தலை அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இங்கே நமக்கு அறுபத்தி ஒம்பது பொருத்தமான பொருள். பொருத்தமான பொருள் அப்படின்னா முழவுனா முழவுனா என்ன? இசைக்கிறது. அது ஒரு இசைக்கருவியாக தான் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ இதான் வந்து பொருந்தி வருது. வளையலோசை, நெற்கட்டு, சோற்பாவை இதெல்லாம் வராது. அது ஒரு இசைக்கருவி, அதான் வந்து முழவு. எழுபதாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விரட்டாதீர்கள் பறவைக்கு, அது எப்படி இருக்குது? மரம் வீடாக இருக்குது. மரம் வந்து வீடாக இருக்குது. அப்போ இங்கே எதை பற்றி பேசியிருக்காங்க? மரத்தை பற்றி பேசியிருக்காங்க. விரட்டாதீங்க, பறவைங்களுக்கு மரம் வந்து வீடாக இருக்குது. வெட்டாதீங்க, மனிதர்களுக்கு அவை தரும் மர வீடு. நமக்கு மரத்தை வச்சு மர வீடு கிடைக்குமா? பறவைகளுக்கு அது ஒரு மரமே வீடாக தான் இருக்குது. எழுபத்தொன்று திணை திணை ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினா கொடுத்துருக்காங்க. இச்சொற்களின் பொருளை தரும் பொருத்தமான இணை என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். என்னவா வருது? உணவுப் பொருளாக வருது. ஒன்று நமக்கு ஒழுக்கமாக வருது. இங்கே உணவுப் பொருள் திணைங்கிறது ஒரு உணவுப் பொருள், ஒழுக்கம்ங்கிறது இன்னொரு திணை. இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு திணை ரெண்டு சொல்லினா திணை வந்தால் அது வந்து நமக்கு உணவுப் பொருள்.
ஒழுக்கம் அப்படிங்கிறது மூணு சுழி நா. அடுத்து சரியான நிறுத்தக்குறிகளை சொற்றொடரோடு தேர்ந்தெடு. நிறுத்தக்குறி வந்து நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணி காமிச்சிடுறேன். தேன் போன்ற தமிழ், தேன் போன்ற தமிழ் அப்படிங்கிறத மேற்கோள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. என்று கூறுவது உவமை ஆகும். தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமை ஆகும். சரியான நிறுத்தக்குறிகள். நிறுத்தக்குறிகள் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருந்தால் டைம் வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறனால ரிவீல் பண்ணி நான் வந்து ஈஸியாக காமிச்சிடுறேன். இல்லை சார் அப்படின்னு சொல்லி கமா கொடுத்து அவனை விடக்கூடாது சார் ஆச்சரியக்குறி என்று சொன்னார்கள். மேலே வந்து ரெண்டு மேற்கோள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. இல்லை சார் அவனை விடக்கூடாதுன்னு மேற்கோள் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனால் இல்லை சார்னு அவங்க நிறுத்தி அவனை விடக்கூடாதுன்னு சொன்னால ஒரு கமா கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருக்காங்க. இந்த கொஷினை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. எவ்வகை வாக்கியம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணும். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. இதில் வந்து கொடுத்துருக்கிறதுல பிறவினை வாக்கியத்தை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பிறவினை வாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு பார்த்துடலாம். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை அவங்க மகனை நல்லா படிக்க வச்சுருக்காங்க. அப்போ தான் இதுதான் வந்து பிறவினையாக இருக்குது. நம்ம மற்றவங்களுக்கு ஒன்று செஞ்சால் அதான் பிறவினை. தந்தை அவங்க மகனை வந்து ரொம்ப நல்லா படிக்க வச்சுருக்காங்க. அடுத்து ஊர் பெயர் மருவு திருநெல்வேலி அப்படிங்கிறது நமக்கு நெல்லை. இருபத்தி ஆறு வாள் அப்படிங்கிற வேர் சொல்லோட தொல் பெயர் கேட்டிருக்காங்க. அப்போ வாழ்க்கை, இது ரிப்பீட்டட் கொஷின், நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். வாழ்ங்கிற வார்த்தையோட வேர் சொல் நமக்கு வாழ்க்கை. ஊர் பெயர் மருவு கும்பகோணம் அப்படிங்கிற நமக்கு குடந்தையா? கும்பகோணம்னா நமக்கு குடந்தை. ரிப்பீட்டட் கொஷின் நோட் பண்ணிக்கோங்க, கும்பகோணம் குடந்தை. பிறமொழி சொற்கள் பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டுங்கிறது பேருந்து நிலையமா நிறுத்தமா? பேருந்து மகிழுந்துன்னு வராது. ஏன் வராது? மகிழுந்துனா கார், மிதிவண்டினா சைக்கிள், பேருந்து வண்டின்னு வருமா? அப்போ பேருந்து நிறுத்தம் அப்படிங்கிறது தான் பஸ் ஸ்டாண்ட் அப்படிங்கிறது. பிறமொழி சொற்கள் கோல்டு பிஸ்கட்டு. கோல்டு பிஸ்கட்னா தங்க கட்டியா? கோல்டு பிஸ்கட்னா தங்க கட்டி. ஆடிட்டர் என்பது தமிழ் சொல். ஆடிட்டர்னா தலைமை கணக்கர் சொல்லலாம், இல்லை பட்டய கணக்கர் சொல்லலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? பட்டய கணக்கர் அப்படிங்கிறவங்க ஆடிட்டர். தலைமை கணக்கர் அப்படிங்கிறவங்க வந்து நமக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ இன்றைக்கான கமெண்ட் கொஷின் நமக்கு எண்பதாவது கேள்வி, தலைமை கணக்கர் அப்படிங்கிறவங்க என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட்டய கணக்கர் அப்படிங்கிறவங்க நமக்கு ஆடிட்டராக இருக்காங்க. எண்பத்தொன்று, இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ஏ வரதா? ஏவி சொல்கிறோமா? செய்வானான்னு கேட்டால் நீயே செய் அப்படின்னு நம்ம ஏவை சொல்கிறது ஏவல் விடை. கோட்டோவியம் அப்படிங்கிறது கோடு ப்ளஸ் ஓவியம், கோடு போட்டு வரைகிறோம். கோட்டோவியம் அப்படின்னா கோடு ப்ளஸ் ஓவியம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறுனா நமக்கு மறை விடை. ஸோ மறுத்து கூறுனா மறை. உற்றதை அப்படியே உரைக்கிறது என்ன? உற்றது உரைத்தல். ஏவி ஏவல் மாதிரி சொல்கிறது நமக்கு ஆர்டர் மாதிரி சொன்னால் அது ஏவல் விடை. எண்பத்தி நாலு இரிகேஷன் அப்படிங்கிறது பாசனம், நீர் பாசனம் அப்படிங்கிறது நமக்கு இரிகேஷன். பூச்சிக்கொல்லிங்கிறது ஃபர்டிலைசர். அணைக்கட்டு விவசாயங்கிறது நமக்கு ஃபார்மிங், அக்ரிகல்ச்சர். ஃபார்மிங் வராது, விவசாயங்கிறது நமக்கு அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு வேர்டு.
அக்ரிகல்ச்சர். அணைக்கட்டு, கிராண்ட் அணைக்கட்டு அப்படிம்பாங்கல்ல. ஸோ சென்டென்ஸ் அப்படிங்கிறது நமக்கு என்ன சொல்லுவோம்? சொற்றொடர். சொற்றொடர் அமைத்து சொற் சொற்றொடர் அமைத்து சொற்கள் ஆக்கணுமா? அது என்ன சரியாக சொல்லுங்கள். சொற்றொடரில் சொற்கள் அமைக்கணுமா? சம்திங். சென்டென்ஸ் அப்படிங்கிறது நமக்கு சொற்றொடர் அப்படிங்கிறது தான் சென்டென்ஸ். லைப்ரரி மின்னூல் கிடையாது. இ புக், இ லைப்ரரி இல்லை இ டிஜிட்டல் அப்படிங்கிறது தான் மின்னூல். நூலகம் அப்படிங்கிறது நமக்கு லைப்ரரி. மின் தூக்கினா லிஃப்ட்டு. குறுந்தகடு, நல்லா இருக்குல்ல வேர்டு கேட்க. குறுந்தகடு அப்படிங்கிறது நமக்கு I think so இது இன்ஸ்கிரிப்ஷனை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். குறுந்தகடு அப்படிங்கிறது சரியாக தெரில, ரெஃபர் பண்ணிட்டு நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லிடுறேன் குறுந்தகடுனா என்னென்னு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். காக்கை உட்கார பனம் வளம் விழுந்துச்சு. அப்போ இதுனா தற்செயலான நிகழ்வு. காக்கா உட்கார பணம்பலம் விழுகாது, தற்செயல் நகர்ந்த ஒரு நிகழ்வு. எண்பத்தி எட்டு விரலுக்கு இறைத்த நீர் போல உவமையால் விளக்கப்பெறும் ரொம்ப பயனற்ற செயல், வீணான ஒரு பயனற்ற செயல் அப்படிங்கிறது தான் விரலுக்கு இறைத்த நீர் போல. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனினா வெளிப்படை தன்மை, வெளிப்படையாக தெரிகிறது. உள்ளங்கையில் நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை. சரியான பிறவினையை தேர்ந்தெடு. சரியான பிண பிறவினை தேர்ந்தெடுக்க போகிறோம். ஏன்னா நமக்கு தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் அப்படிங்கிற நமக்கு பிறவினை. ஒரே கொஷின் பேப்பரில் ஒரே கொஷினை எத்தனை டைம் திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க பாருங்கள். பிறவினை அப்படிங்கிறது நம்ம மற்றவங்களுக்கு பண்ணுறது. அப்போ தந்தை மகனை படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு பிறவினையாக இருக்குது. எவ்வகை வாக்கியம்னு கண்டுபிடிக்கணும். வேலன் நேற்று படித்தான், நேற்றே அவன் படித்து முடிச்சிட்டான். வேலன் அவனாக தான் படித்தான், நேற்றே படிச்சிட்டான் அப்படின்னா தன்வினை, தன்வினை தொடர். பூக்களை பறிக்காதீங்கன்னு சொல்கிறது ஒரு கட்டளை வாக்கியம், கட்டளை தொடர் தான் பூக்களை பறிக்காதீர். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். இங்கே நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க இந்த கொஷின் தொண்ணூற்றி மூணு. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கலாம். ஏன்னா அதான் கரெக்டாக நமக்கு வந்து சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாருங்கிறது தான் கரெக்டான கொஷின். இங்கே நமக்கு யாருங்கிறது எப்படி வந்திருக்கு பாருங்களேன். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம், இதான் வந்து ஆன்சராக கொடுத்துருக்காங்க. எப்படி ஒரு கேள்வி இருக்குது பாருங்க. ஸோ இளங்கோவடிகள் யாருன்னு அவங்க கேட்கல, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு விடையாக கொடுத்துருக்காங்க. விடைக்கேற்ற வினா வந்து கண்டுபிடிக்கணும். பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல். பிளாஸ்டிக்னா என்ன? இணையா ஓ வினாவை கண்டுபிடிக்கணுமா? பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழின்னு அவனே கொடுத்துட்டான். இப்போ இதுக்கு சரியான வினா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பிளாஸ்டிக் என்பதன் வேறு பெயர், பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் அப்படிங்கிறது நமக்கு ஆப்டாக இருக்குது. அப்போ பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு கேட்குறாங்க. நெகிழி அப்படிங்கிறது தான் கரெக்டு. குவிந்து குவித்து, இதுக்கு வந்து பொருள் வேறுபாடு அறிஞ்சு கரெக்டான சென்டென்ஸ் நம்ம கொடுக்கணும். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். குவிந்து ஒரு இடத்துல மலை மாதிரி பூக்கள் வந்து இப்படி மலை மாதிரி குவிஞ்சிருக்கு. அது என்ன பண்ணுறாங்க, எடுத்து ஒன்றோட ஒன்றா குவித்து வைத்தனர். அப்படியே சேர்த்தி ஒன்றா வச்சுட்டாங்க. குவிந்து கிடந்த, ஏற்கனவே குவிந்து தான் கிடந்திருக்கு, நிறையா இருந்திருக்கு, அதை எடுத்து ஒரே பிளேஸில் வச்சாங்க அப்படிங்கிறதான் குவித்து வைத்தனர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு திருந்து திருத்து. அப்போ திருந்து திருத்து, திருத்துனா என்ன? திருத்ததா? மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். கைதி வந்து விடைத்தாள் அப்படிங்கிறது என்னடா அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஜுவனைல் அப்படின்னு சொல்லுவோம்ல, சின்ன வயசுலேயே தப்பு செஞ்சு க்ரைம் ஆனவங்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு ஜெயிலில் போடுவாங்க. அங்கே வந்து என்ன ஆயிருக்கு, விடைத்தாளை வந்து திருத்திருக்காங்க. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். அங்கே டீச்சர் போயிட்டு திருத்திருக்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. திருந்துனா மனம் திருந்துறது, திருத்துங்கிறது கரெக்ஷன் பண்ணுறது. மாறு மாற்று, சரியான பொருள் வேறுபாடு அடைந்த சொற்கள். மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டேன். மாறு வேடம்ங்கிறது வந்து அந்த மாறு வேடம் போடுறது. வேடத்தை மாற்றிக்கொண்டேன்னா கேரக்டர், இங்கே வந்து கேரக்டர் பற்றி பேசுகிறாங்க. மாறு வேடம்ங்கிறது வந்து அந்த ஒரு மேக்கப். ஓகேவா? புதுசாக படிக்க வரவங்களுக்கு ஈஸியாக டிஃப்ரென்ஸ் வந்து புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கிலீஷில் சொல்கிறேன். ட்ரான்ஸ்லேட்லாம் பண்ணலை, சிம்பிளாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். ஏன்னா வந்து நிறை நிறையா டைம் படித்து பெரிய ஆளாக இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. தென் பிகினர்ஸாக இப்போ தான் உள்ளே வந்திருப்பாங்க, இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருப்பாங்க, பட் தமிழ் வந்து எடுத்து படிப்பாங்க, ஃபோர் வேணும் அப்படின்னு படிப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்டல் எக்ஸாமுக்காக படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக நான் இது வந்து சொல்கிறேன். ஸோ மற்றவங்க வந்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நைன்டி எயிட் அப்படிங்கிற சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்கணும். இதை நம்ம பார்த்தரலாம், ஈஸி தான். உயர்திணை உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. அப்போ உயர்திணை அப்படிங்கிறது ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் நிறையா வருமா? அதில் உயர்திணை அப்படிங்கிறது ஆண்பால் பெண்பால் பலர்பால் அப்படிங்கிற மூன்று பிரிவுகளை மட்டும்தான் கொண்டிருக்கு. பணித்து பணிந்து, இந்த கேள்வியை படித்து படித்து வந்து இந்த என்னோட கொஷின் சீரீஸை என்னோட வீடியோ பார்த்தவங்க வந்து இந்த கொஷினை பார்த்து சலிச்சு போயிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு டைமுக்கு மேலே இந்த கொஷினை பணிந்து பணித்தவே பார்த்துட்டோம். பணித்துனா ஆர்டர் போடுறது, பணிந்து அப்படின்னா கேட்டு நடக்கிறது, கேட்டு நடத்தல். ஓகேவா? முதலாளி பணித்ததும் வேலையாள் பணிந்து அவ்வேலையை முடித்தான். அப்போ எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வருதா, முதலாளி ஆர்டர் போட்டுறாரு, அதை என்ன பண்ணுறாங்க, வேலை வேலை வேலையாள் வந்து பணிந்து அதை வந்து செஞ்சுட்டாங்க. முதலாளி தான் ஆர்டர் போட முடியும், வேலையாள் வந்து பணிஞ்சு செய்யணும். இந்த கொஷினை பார்த்து சலிச்சு போயிட்டோம். ரிப்பீட்டட் கொஷின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். அகர வரிசைப்படுத்தணும், கடைசி கேள்வி. அகர வரிசை உங்களுக்கு தெரியும், ஆ இ வரிசை கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம வரிசையாக போட்டோம்னா நமக்கு அந்த ஆர்டரில் ஆ இ உ ஏ ஐ ஔ அப்படிங்கிறது நமக்கு வந்துடும். ஸோ இதோடு நம்ம நூறு கேள்விகள் பொதுத்தமிழில் முடிச்சிருக்கோம் தேர்வு ரெண்டில். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். Myself Harsha, welcome to Harsha T N P S C class. ஏதாவது சப்ஜெக்ட் புதுசாக சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நாங்கள் எடுத்து வந்து சொல்கிறோம். கமெண்ட் கொஷினை ஆன்சர் பண்ணுங்கள். அண்ட் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஒன் செகண்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much. Thank you, நன்றி.